அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம்கார் ஜோதி நேயர்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான பதிவை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் கொடுக்குறேன். ஆக்சுவலாக ஆகஸ்ட் முப்பதாம் தேதி குரு நட்சத்திர பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறது ஒரு குட் நியூஸ்ன்னு சொல்லலாம் சில ராசிகளுக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இது வரைக்கும் ஓம்கார் ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்கோ, மற்றவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, அது என்ன ஆகஸ்டில் ஒரு பெயர்ச்சியா? இது குரு பெயர்ச்சி இல்லை, குரு நட்சத்திர பெயர்ச்சின்னு சொல்லுவா இதை. என்ன அப்படின்னா, குரு வந்து இப்போ புனர்பூச நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருக்கார் இல்லையா? பொதுவாகவே ஒரு நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் பாதம் மாறுறது, அதே மாதிரி வக்ரம் ஆகிறது, வக்ர நிவர்த்தி ஆகிறது, இந்த மாதிரி செயல்பாடுகளப்போ கண்டிப்பாக எல்லா ராசிகளுக்கும் கெடுபலனும் நற்பலன்களும் மாறி மாறி நடக்கும். அந்த விதத்துல இப்ப ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி புனர்பூசம் முதல் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்திற்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். இதன் மூலமா யாருக்கெல்லாம் ஜாக்பாட் அடிக்க போறது அப்படிங்கறத தான் இந்த பதிவில் பார்க்குறேன். உண்மையிலேயே உணர்ச்சியின் உந்துதலுக்கு போயிருக்கேன்னு சொல்லலாம். சில ராசிகளை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ராசிகளும் அடங்கி இருப்பா. ஸோ இதை கண்டிப்பாக எல்லாருக்கும் சொன்னால் சந்தோஷம் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்லவே ஆரம்பிக்கிறேன். முதல் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பல மாற்றங்கள். இது வரைக்கும் வேலை கிடைக்கலனா கிடைக்கும், கல்யாணம் நடக்கலைன்னா உடனே வரன் அமையும். அதே மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க ஒரு விஷயத்தை நடக்குமா நடக்குமான்னு, இடம் விற்கணும், இடம் வாங்கணும், இப்படி எல்லா விதமான நற்காரியங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். சுப செலவுகள் ஏற்படும், சந்தோஷகரமான நிகழ்ச்சிகள் எல்லாம் வீட்டில் நடந்தேறும். சந்தோஷம் தானே? ஸோ மேஷ ராசிக்காரர்கள் கொஞ்சம் சந்தோஷமாகவே இருக்கலாம், மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், தைரியமாக செயல்படலாம். கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய பாதிப்புகள் உங்களுடைய ஜாதக ரீதியான விஷயத்துல எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது, அதனால சொல்றேன். புரிஞ்சது இல்லையா? அதற்கு அடுத்ததான ராசி அப்படின்னு பார்த்தா கடக ராசிக்காரர்கள் மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டின்னு இருக்கா அப்படின்னு சொல்லலாம். வரா கடன் இருக்கும், பல மருத்துவ செலவுகள், பிரச்சனைகள்ல மாட்டிக்கிறது, தே தேவையில்லாம வாயை கொடுத்து மாட்டிக்கிறது, இப்படி எல்லாம். ஆனா நிறைய அலைச்சல் திரிச்சு போதும்பா அப்படின்னு ஆஞ்சு ஓஞ்சு போய் இருக்கும்போது இந்த ஒரு நிகழ்வு கண்டிப்பாக ஒரு ஆசுவாசத்தை அவர்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது உண்மையிலேயே சூப்பர்பான ஒரு டைம். கண்டிப்பாக முயற்சி பண்ணினா நடக்கும். வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் திரும்ப வரும். இது வரைக்கும் ஒரே பிரச்சனையாக இருந்ததுப்பா, என்னைக்கு ஓய போகுதோ அப்படின்னு நினச்சவங்களுக்கு அப்பாடா அப்படின்னு ஒரு ஆசுவாசமான மூச்சு விடலாம் கடகராசிக்காரர்கள். ஸோ சந்தோஷம் தானே இல்லையா? அடுத்ததான ராசி கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்போவாவது ஒரு மாற்றம் நிகழாதா, இப்பதான் எடுத்து வச்சு அதுக்குள்ள ஒரு மாற்றமா அப்படின்னு எல்லாம் பயப்பட தேவையில்லை. ஏன்னா தொழில் விரிவாக்கம் ஏற்படும். அதே மாதிரி ஒரு கௌரவம், இது வரைக்கும் ஒரு கௌரவ பதவி கூட கிடைக்கல அப்படின்னு சொல்றவருக்கு டாக்டர் பட்டம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கன்னி ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் புலம்புன புலம்பலுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வரப்போகுதுன்னு சொல்லலாம். அப்ப வாயை திறந்தாலே பிரச்சனைப்பான்னு சொல்றவாள்லாம் இனி கொஞ்சம் ஆசுவாசம் அடையலாம். அதே மாதிரி வணிகத்திலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி பின்தங்கியவர்கள் கண்டிப்பாக ஒரு ஜாக்பாட்னா நம்மளுக்கு இப்படி எதிர்பாராத பண வரவு இருக்கும், உடல்நிலை தேறி இருக்கும், பிரச்சனையில மாட்டியிருக்கேன்பா, மருத்துவ செலவா இருக்குப்பா அப்படின்னு சொன்னவாள்லாம் அப்படியே கொஞ்சம் ஓரளவுக்கு ஆசுவாசப்பட்டுக்கலாம். இனி அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. சந்தோஷம் தானே? அடுத்த ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இவர்களுக்கு இதுவரைக்கும் நிலுவையில் இருந்தது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு அசலேஷன்லயே இருக்கும் இல்லையா? அதெல்லாம் தைரியமா நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட செயல்படுங்க, கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷம் வரும், குடும்ப வாழ்க்கை இனிக்கும், அப்புறமா பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், புதிய வீடு மனை வாகனம் எல்லாம் வாங்கறதுக்கான யோகம் கூடி வரும். சந்தோஷம் தானே? அடுத்ததாக மீன ராசிக்காரர்கள். இதுவரைக்கும் பணம் கரைஞ்சுதான் போச்சு, கடன் வாங்க வேண்டிய நிலைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன், ஏகப்பட்ட கடன் இப்ப கழுத்து வரைக்கும் வந்துடுச்சு அப்படின்னு சொல்றவாள்லாம் கொஞ்சம் ஆசுவாசப்படலாம். கண்டிப்பாக கடன் சுமை குறையும், பொருளாதாரம் மேம்படும், புதிய வரவுகளுக்கான நேரம் இது. கண்டிப்பாக புதிய வருமானங்கள் கிடைக்கும், உடல்நிலை தேறும், புதிய நட்புகள் கிடைக்கும், அதன் மூலமா நமக்கு லாபங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஆன்மீகத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடவுள் நம்பிக்கை, அந்த வழிபாடுகள் எல்லாம் மனம் கொஞ்சம் நாட்டம் பெறும். ஸோ அதன் மூலமாகவும் நம்மளுக்கு மன அமைதி, சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். ஆக இந்த ஐந்து ராசிகளுக்கும் நல்ல பலன்களை கொடுக்க போறார். இந்த மாற்றம் வந்து மிக நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ கவலையப்பட வேண்டாம். அப்போ மற்ற ராசிக்காரர்கள் அப்படின்னு கேட்டால் கவலையப்பட வேண்டாம். எப்பவுமே ஏற்ற இறக்கம் இருக்கதானே செய்யும் இல்லையா? இவங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்தவா கொஞ்சம் வெளியில வந்திருக்கா, அடுத்தது நமக்கான மாற்றமாக கூட இருக்கலாம் இல்லையா? எப்பவுமே பொறுமையோடு இருந்தால் எல்லா விஷயங்களையும் ஜெயிக்கலாம். வாயை விட்டுட வேண்டாம். மற்ற ராசிக்காரர்களுக்கு மெயினாக சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையில தலையிடுறது, நம்ம போய் கையெழுத்து போடுறது, நம்மளா போய் பிரச்சனையில மாட்டிக்கிறது, இதெல்லாம் மட்டும் இல்லாமல் இருக்கட்டும். ஆன்மீக நாட்டம் இருக்கட்டும். எப்பவுமே வழிபாடுகள்ல மனதை செலுத்துறது ரொம்ப நல்லது. பொதுவாகவே மற்றவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இருந்தாலே நம்ம முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். அதனால முடிஞ்ச அளவுக்கு மற்றவாளுக்கு உபயோககரமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.